30 வயது கடந்த ஆண்கள் தங்கள் உடல் ஆரோக்கியத்தை காக்க அவசியம் எடுத்துக்கொள்ள வேண்டிய வைட்டமின்கள் என்ன? இதன் நன்மைகள் என்னென்ன என்பது குறித்து இங்கு நாம் காணலாம். 30 வயது கடந்த ஆண்களுக்கு எலும்பு தேய்மானம் என்பது இயல்பான ஒன்றாக இருக்கும் நிலையில் இந்த வைட்டமின் டி எலும்புகளின் ஆரோக்கியம் காப்பதோடு, நோய் எதிர்ப்பு சக்தியையும் மேம்படுத்துகிறது. இதயம் மற்றும் எலும்புகளின் ஆரோக்கியம் காக்க உதவும் ஒரு வைட்டமினாக இது பார்க்கப்படுகிறது. இரத்தம் உறைதல் பிரச்சனையை தடுத்து உடல் உறுப்புகளின் சீரான இயக்கத்தை உறுதி செய்ய இது உதவுகிறது. சீரான வளர்சிதை மாற்றத்தை உறுதி செய்வதோடு இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்திக்கும், நரம்பு மண்டல ஆரோக்கியம் காக்கவும் இந்த வைட்டமின் ஆண்களுக்கு உதவியாக உள்ளது. செல்களின் சிதைவை தடுப்பதோடு மீள் உருவாக்கத்திற்கும் உதவும் இந்த வைட்டமின் ஆனது 30 வயது கடந்த ஆண்கள் எதிர்கொள்ளும் பார்வை கோளாறு பிரச்சனை, சரும ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகளை தடுக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் ஒரு வைட்டமினாக வைட்டமின் சி பார்க்கப்படுகிறது. மேலும், கொலாஜன் உற்பத்தி மற்றும் இதய ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகளை தடுக்கவும் இது உதவுகிறது. குறிப்பிட்ட வயதுக்கு பின் ஆண்கள் சருமத்தில் தோன்றும் வயது மூப்பு அறிகுறிகளை தடுத்து, இளமையான தோற்றத்தில் நீடிக்க இந்த வைட்டமின் ஏ உதவியாக உள்ளது. ஹார்மோன் சமநிலையை உறுதி செய்யும் ஒரு வைட்டமினாக இந்த வைட்டமின் பி6 உள்ளது. ஹார்மோன் சமநிலையின்மையால் உண்டாகும் பிரச்சனைகளை தடுப்பதோடு, மூளை செயல்பாட்டை மேம்படுத்தும் ஒரு வைட்டமினாகவும் இது உள்ளது. சீரான வளர்சிதை மாற்றத்தை உறுதி செய்து, ஆண்கள் எதிர்கொள்ளும் உடல் பருமன் பிரச்சனையை இது தடுக்கிறது. அதே நேரம் இதயம் மற்றும் சரும ஆரோக்கியம் காக்கவும் இது உதவுகிறது.